வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஒரு தொகுப்பின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல மிக்க சந்தோஷம். இன்றைக்கு என்ன விஷயம் சம்பந்தமா பார்க்க போறோம்னு சொல்லி சொன்னால், உங்களுக்கு தெரியும், இந்த தேசத்துல இன மத பாகுபாடின் காரணமாகத்தான் இன்றைக்கு எங்கட தேசம், குறிப்பாக தமிழர்களிலேயே பலவிதமான குறைபாடுகள் அல்லது தமிழ் மக்களிடத்திலே அடிபடுகின்ற சம்பவங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகிறது. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், இந்த அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, எங்களுடைய தேசத்தில் வாழ்கின்ற தமிழ் மக்களாக இருந்தாலும் சரி, இந்த இன மதம் சாதி மதங்கள் தான் இன்றைக்கு பெரிய ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த விஷயம் சம்பந்தமாகத்தான் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் என்ன சொல்ல வருகிறார் என்ற விஷயத்தை இப்ப பார்க்கலாம்.
அவர் என்ன சாதியம்? அவைய கட்ட ஏதாவது சாதியம் அது எங்களோட தமிழாக்கள் இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை. எந்த இடமாமடா? வடாவா, வடமராட்சி என்ன தீவேர். பிறகு சொல்வார்கள் உன் கிளிநொச்சி மன்னார் பக்கம் போல எனக்கு யாழ்ப்பாணம் தானே பெரிய கொழுப்பு மச்சான், ஆனால் அவன் யாழ்ப்பாணம் இல்லடாப்பா குருநார் பக்கம் அப்படி என்று சொல்லி நாங்கள் எங்களுக்குள்ளேயே ஒரு பெரிய ஒரு வரையறை ஒன்றை வச்சிருக்கிறோம். தாங்க தமிழ் சமூகம்ன்றதை பார்க்காம அது காலங்காலமாக எங்களுடைய கலாச்சாரத்தில் ஊறி போன ஒன்று சாதியம். என்ன நொன்னார்சியா ஆர்சியா என்ன தானே கிறிஸ்டியன்ஸை கட்டையிலா தானே அடி உங்கள் முஸ்லீம்ஸ் உங்களோட சேர்றது சரியில்லை. ஹிந்து சாமண்டு கதைக்கினம், ஆனால் அம்மா அப்பா ஏதோ மாறி காட்டினதாம் என்ன. இது எங்களுடைய பரம்பரை. நான் நினைக்கிறேன் பிறந்த 38 வருடம் நான் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறேன்.
நிச்சயமாக இந்த இன பாகுபாடு அல்லது இந்த சாதி மதங்களை கடந்து பயணிக்க வேண்டியவர்களாக தமிழர்களாகிய நாங்கள் எல்லோருமே தள்ளப்பட்டிருக்கிறோம். ஆனால் எங்களுடைய இனத்தை பொறுத்தவரையில அல்லது எங்களோட தமிழினத்துக்குள்ளே இருக்கின்ற மதங்களை பொறுத்தவரையில எவருமே இன்று ஒற்றுமையாகவோ அல்லது ஒருமித்து பயணிக்கக்கூடியவர்களாகவோ இல்லை என்கின்ற விஷயத்தை கூட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
மொழியால பிரிஞ்சு நிற்கிறோம். நான் முஸ்லீம், நான் தமிழ், அதிலேயே கதைக்கிற தமிழ், அதிலேயே பெண்களுக்குள்ள பிரிவு. அது தவிர பிரதேசவாதம், கிளிநொச்சி யாழ்ப்பாணத்தானே தண்ணி உடுக்க இயலாது. அப்படி எங்களோட விவசாய பூமியெல்லாம் அப்படியே வறண்டு போக இவங்க தீவாருக்கு நாங்கள் தண்ணியை கொடுக்குறது. இவ்வையெல்லாம் யாழ்ப்பாணம் இல்லை, இவ வந்து முந்தி எங்கேயோ இடத்துலேருந்து இப்போ இந்த இடம்பெயர்ந்து வந்தார்கள் தான் அப்படி என்று சொல்லி இடப்பெயர்வுகளும் எங்களுடைய சமூகத்தை பிளந்து வச்சிருக்குது. அதை தவிர சாதியம் என்ற பிரச்சனையில பிளந்து போய் நிற்கிறோம். அதை தவிர மதம் என்று பிளந்து போய் நிற்கிறோம். ஒரு நாளுமே தமிழன் உண்டா திங்க் பண்ணதே இல்லை. எந்த இடம் இந்தியா போல என்ன, இந்தியன் தமிழாமடாப்பா, அப்கண்ட்ரி போல என்ன ரெண்டு ஒரு கதை. அங்கே போனால் பெனங்கோட்டையாரடாப்பா, இது பெனங்கோட்டையரோட கதைக்கு விடனான்னு அம்மா சொன்னவா நான் அது அங்கேயும் கேட்டிருக்கேன்.
இதுல வந்து இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், நாங்கள் எல்லோருமே வந்து எங்களை பாதுகாப்போணும் அல்லது எங்களுடைய அரசியல் அபிலாசைகள் வெல்லோணும் அல்லது எங்களோட தேசத்துல தமிழர்கள் எல்லோரும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று சொல்லி சொன்னால், அதாவது இந்த சாதி மத இன பாகுபாடு மற்றது அடுத்ததாக இந்த இனத்துவேசம். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், பிரதேசவாதங்களை கடந்து பயணிப்பதன் மூலமாகத்தான் நாங்கள் எல்லோரும் ஒரே தேசத்தை சேர்ந்த மக்கள், அதே நேரத்தில் தமிழர்களாகிய நாங்கள் எல்லோருமே ஒரு தாய் பெற்ற மக்கள் என்கின்ற ஒரு நிலைக்கு வருகின்ற பொழுதுதான் எங்களுடைய அரசியல் அபிலாசைகளும் நிறைவேறக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் என்றதுல சந்தேகம் கிடையாது. ஏன்னு சொன்னால் நாங்களே எங்களுக்குள்ள பல பிரிவுகளை பல விதமான பிரச்சனைகளை தொடர்ச்சியாக ஏற்படுத்தி கொண்டிருக்க எங்களுடைய இனத்தினுடைய ஒற்றுமை அல்லது எங்களுடைய இனத்துக்கு விடுதலை எப்போதுதான் கிடைக்கும் என்கின்ற ஒரு விஷயமும் நிச்சயமாக பார்க்கப்பட வேண்டியதாக இருக்கிறது.
மட்டக்களப்பார் உங்க மந்திரம் செய்து விடுவங்க கவனம், இருக்கிற பாயில இருந்தா பாயோட எழும்பி ஒட்டி போட்டு வந்துடும். அக்கறை பத்தா ரைட். அப்படி நாங்கள் கிழக்கான்ஸ், நாங்கள் வடக்கான்ஸ், அப்படி ஒரு பிரச்சனை இருக்கு. என்றைக்கு தான் இந்த இதில் நிற்க போனா ட்ரிங்கோவுக்கு என்ன சொல்றது எனக்கு தெரியல. சரி, ட்ரிங்கோவிலையும் நாங்கள் தான் ஒரு காலத்தில் பெரிய இனமாக இருந்த தமிழ் இனம். முஸ்லீம்களும் வாழ்ந்தவ, சிங்களீஸும் வாழ்ந்தவ. பட் ட்ரிங்கோ கொண்டாலே தமிழனுக்கு பெருமையான இடம் திருகோணமலையில இருந்து என்ன இருக்கணும். இப்போ எல்லாம் பிளந்து அரசியல் கட்சி ஒன்று ரெண்டை வச்சிருக்கிறோம். இல்லை, இந்த சுயேட்சை குழு ஒரு ஆள் வந்து நிற்கிறார் பாத்துறீங்களே, ஊசி 17ஆம் நம்பர். இப்படி எல்லாப்பா அவங்க புது புது சுயேட்சை குழுவெல்லாம் திறந்தா அவங்க டிஎன்ஏ, தமிழ் தேசிய கட்சி, தமிழ் தேசிய கூட்டமைப்பு, வேற என்ன இருக்கு, EPDP, அடுத்த சித்தார்த்தன் அவர் இதில் நிற்கிறேன்னு தெரியும். அப்படி எங்களுக்குள்ளேயே 396 பேர் இருக்கிறோம். அதுக்குள்ள தமிழ் கொடி ஒரு பக்கத்தால் ஆனந்த சங்கரி சுயேட்சை குழுவில் நின்ற 9 பேர்லேயே தங்களுக்கு அறிமுகம் இல்லாத ஆக்களும் இருந்த சுயேட்சை குழுக்களும் இருக்குது. ஆனால் இதுவரைக்கும் பாராளுமன்றத்துக்கு போன சுயேட்சை குழுவும் இருக்கு.
குறிப்பாக உங்களுக்கு தெரியும், மேல் வர்க்கம் கீழ் வர்க்கம் என்ற மேட்டுக்குடி கீழ்த்தட்டு மக்கள் இப்படியான பிரச்சனை எல்லாம் தொடர்ச்சியாக இடம்பெற்று தான் வருகிறது. அதுவும் கூட உங்களுக்கு தெரியும், இந்த வடகிழக்கு பகுதியிலே வாழ்கின்ற மக்கள், நீங்கள் கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்தவர்கள், நாங்கள் வடக்கு மாகாணத்தைச் சேர்ந்தவர்கள், உங்களுடைய மாவட்டத்தில் இப்படி இருக்கிறது, எங்களுடைய மாவட்டத்தில் இப்படியெல்லாம் பல விதமான பிரச்சனைகள். அதே இந்த சாதியம் என்கின்ற விஷயம் இன்னும் ஒரு விஷயம்.
உலகத்திலேயே ஒரு பெரிய ஒரு விருதை கொடுக்கலுமானா தலைவரை தான் கொடுக்கணும், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. என்றால் ரஷ்யாக்காரனும் உண்டா வச்சிருக்கலாம், அமெரிக்காக்காரன் வெவ்வேறு இனம் கருப்பம் வெள்ளையெல்லாம் இருப்பான், உண்டா தான் இருப்பான். We are Americans, we are from UK. ஆனால் எங்கண்ட நான் வந்து தீவுக்காரோட காய்க்க மாட்டேன். இப்போ காரணர் கார் உள்ளுக்குள்ள தான் கட்டி கொடுப்பீங்கன்னா வழியால் கட்ட மாட்டேன். எந்த இடம் வடியாம் வடக்கா வடிவாங்கன்னு சொல்லுவாங்க. பண்டத்திருப்பு பக்கம் என்ன, அப்படி பண்டத்திருப்பு பக்கம் என்ன, விழானா எந்த விழான், சிறு விழானா பெரு. அப்படி எங்கண்ட தமிழாக்களுக்குள்ள அது வந்து காலங்காலமாகவே இருக்கிற பிரச்சனை. என்னதான் நாங்கள் சொல்லி கொண்டாலும் நாங்கள் சாதி பார்க்க மாட்டோம்ண்டு உதய பேப்பர் எடுத்து பார்த்தா தரோம். இந்து வி முந்தையெல்லாம் வெள்ளாளர் ரெண்டு எழுதுவாங்க, இப்போ வெள்ளை ரெண்டு எழுதுல we Hindu we 38 வயசுடைய மணமகனுக்கு, எனக்கு இல்லை, இந்து வி மணமகனுக்கு இந்து we okay மணமகள் தேவை என்று சொல்லி வெள்ளாறு. அப்படி எனக்கு விளங்கலை. நான் சிங்கள வெள்ளையில நான் அவரோட வாழ்ந்திருக்கிறேன். உடரட்ட பதரட்டன்னு சொல்லி அவருடைய பிரிவு இருக்குது, இல்லைன்னு சொல்லல. கண்டி சிங்களவர்கள் வந்து கீழ்நாட்டு சிங்களவர்களை ஏளனமாக தான் பார்க்குறாரு. என்ன காரணம் என்றால் ஒரு காலத்துல கண்டி அரசு தான் கடைசியா விழுந்தது. கரையோர பக்கம் எல்லாம் விழுந்து, கொழும்பு கிளம்பு கோல் எல்லாம் விழுந்து, கோல்ல கோட்டை எல்லாம் விழும்பேக்கில் உள்ள அந்த போர்த்துகீச காலத்துல கண்டி ராசதானி கடைசி வரைக்கும் பிடிச்சிருந்தது. அதால கண்டி சிங்களவங்கள் நினைக்கிறது நாங்கள் வீரமான ஆக்கள் என்று சொல்லி, அவ்வளவுதான்.
இன்றைக்கு எங்கட இனம் படுற அவலங்களா அல்லது எங்கட மக்கள் மத்தியில இருக்கின்ற பல பாகுபாடு அல்லது குறைபாடுகளைத்தான் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் ஒரு தடவை அல்ல பல தடவைகள் சொல்லியிருக்கிறார். அதுக்காக அவர் வந்து சொல்லவார விஷயம் அத்தனையும் சரியானது அல்லது அத்தனையும் நியாயமான விஷயம் என்று சொல்ல வரையில.
என்ன கவலை என்றால், இப்ப கிட்டல பார்த்தேன், ராமநாதன் அர்ச்சுனா எம்பியை அரசியலை அரசியலா செய்ய சொல்லுங்கோல்னு சொல்லி 3 பேர் உள்ள வீடியோ ஒன்று தோழர். மொத்தமா 19 சமாசங்கள் இருக்குது. அதுல 6 சமாசங்கள் தான் இன்றைய மீட்டிங் வந்தது. அந்த வந்த 6 சமாசங்கள்ல 3 பேர் தான் கதைச்சவ. 3 பேருக்கு பின்னாலையும் ஒரு 3 பேர் தான் இருந்தவ. ஸோ ஒரு பெரிய ஒரு சமூகம், நாங்கள் எங்களோட சீவல் தொழில் செய்கிறவர்கள் பெரிய ஒரு சமூகம். போய் பெரிய விழான்ல சந்தில கேள் ராமநாதன் அர்ச்சுனா பற்றி சொல்லுவாங்க. ஏனென்றால் என்னுடைய தோட்டம் இருக்கிறது, அவர்களுடைய சாதியாக்கள் இருக்கிற இடத்துக்குலாம் என்னுடைய தோட்டம் இருக்கு. 36 வரப்பு காணி இருக்கு. அன்றைக்கு நான் பெரிய விழான்ல போய் நிற்கல, எங்களோட படியல் பெரிய விழான் படியல் பார்த்து கொண்டிருப்பாங்க. அப்புறம் தெளிவாக சொன்னா, டே எந்த ஊர்ல யாருமே சாதி கதாய கூடாது, யாருமே மத கதாய கூடாது, துளைச்சி போடுவேன். இது பெரிய விழான் இந்த ஊர். இங்கே நீ என்ன சாதி நான் என்ன சாதி, என்னோட வந்து இந்த காய்ச்சவங்க எல்லாம் அப்புறம் அவங்க சொன்ன டாக்டர் நீங்க இப்படி போய்க்கல எங்களை கோயிலுக்குள்ள விட மாட்டேன் துளைச்சி போடுவோம். அது கோயிலில் எங்கே இருந்தாலும் சாதியை நீ வேணுமெண்டா, இப்ப நான் என்ன சாதிக்கு எதிரானவளா, இப்ப டப்புன்னு யாழ்ப்பாணத்து மேட்டுக்குடி இருக்குன்னு தானே கொஞ்சம் மோடியும் சொல்லும், இவர் என்ன சாதி மச்சான் யோசிக்காத சுத்த வெள்ளாளன், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. வேணுமெண்டா நீ போய் கேட்கலாம், நாகலிங்கம் பரம்பரையே கேட்கலாம், விட்டு ஊரே சொல்லும் உனக்கு, பெரியவளாண்ட போய் நீ கேட்கலாம்.
ஆனால் அவர் இப்படியான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார் என்றதைத்தான் நாங்கள் இதுல சொல்ல வந்திருக்கிறோமே தவிர இது அவர் சொன்னது விஷயம்தான் சரி என்கின்ற வாதத்தை இதுல முன்வைக்கல.
அப்பா என்ன வழக்கல இப்படித்தான் சொல்லி வளர்த்தவர். தம்பி நாங்கள் வெள்ளாளர், பிறந்தது வெள்ளாளர், வெள்ளாளர், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. நாங்கள் கல்யாணம் கட்டைகள் எங்கட சாதிக்கல கல்யாணம் கட்டுவோம். ஏனென்றால் கல்யாணம் கட்டினா பிறகு எங்கட சமூகத்துல அந்த சாதி என்றது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கிறபடியா கட்டைகராசா எங்கட சமூகத்துல கட்டுவோம். ஆனால் ஒரு ஃப்ரெண்டா இருக்கட்டும், உன்னோட படிக்கிறவனா இருக்கட்டும், ஒரு வேலை செய்யறவனா இருக்கட்டும், உன்னோட படிக்கிறவன்ட்ட அவன்ட வீட்டை போய் அவ வேண்டாம் என்று சொன்னாலும் அவன்ட கப்பலை வேண்டி செம்பிளை எல்லாம் தெரியும் குடிக்காத, கப்பலை வேண்டி குடி, அவன்ட வீட்டை போய் படு, அவன்ட வீட்டுல போய் அவங்கண்ட சாப்பாடு அவங்கண்ட பிளேட்ல போட்டு சாப்பிடு. நட்பு என்றது வந்து சாதியும் மதமும் பார்க்காது. என்னோட எத்தனை படிகள் படிச்சாங்க, பேர் சொல்லல, எத்தனை பேர் படிச்சாங்க. நான் சொல்லுவேன் மச்சான் வெளியில தெரியுது அப்படின்னு. நான் டே விசராடா அவனுக்கு நான் சொல்றேன், நீ வா, ஏன் கதைக்கிறாய்ன்னு சொல்லி. கல்யாணம் கட்டுறதுக்கு சாதி வாக்கணுமான்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்த சமூக இதுகளில் எனக்கு சொல்ல தெரியாது. பட் நாங்கள் அந்த சாதி ஏன் வந்ததுன்னு சொன்னாலும் எங்களுடைய சமூகத்தில் செய்யும் தொழிலோடு தான் சாதி வந்தது. அதாவது வந்து நாங்கள் என்ன தொழில் செய்கிறோம் என்ற அடிப்படையில் தான் சாதி வந்தது. வேளாண்மை செய்பவர்கள் வேளாளர்கள், ஐயர் வேலை பார்ப்பவர்கள் ஐயர்கள், அப்படி ஒவ்வொரு நான் பேர்கள் சொல்லல. இப்போ உங்களை பார்த்தா தெரியும், சாதியை வச்சு அடிப்படை அரசியல் செய்கிற ஒரு அரசியல்வாதி இருக்கிறார் வட்டுக்கோட்டை பக்கம். உங்களுக்கு தெரிய வேற அருண் சித்தார்த். அவர் என்ன பற்றி ஒரு நாளைக்கு கிழிச்சு எழுதினார். அப்ப திருப்பி நல்லா எழுதினார். அர்ச்சுனா அவன் கதைக்கிற சரிதானே, அவன் நிங்கட சாதிக்கா. நான் ஒரு சாதிக்காண்டியும் கதைக்கல அருண் சித்தார்த். நான் கதைச்சது ஏழு எளிய மக்கள். அதுல வெள்ளாளராக இருக்கட்டும், வேறு என்ன சாதியா இருக்கட்டும், ஐயரா இருக்கட்டும், I don't care.
நல்ல சொந்தங்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.